அன்று பண்டிகை நாள் என்பதால் வீட்டில் விருந்து சமைக்கப்பட்டு மதிய உணவு தயாராகிக் கொண்டிருந்தது. அந்நேரம் மாமனார் நடேசன் மகன் கார்த்திக்கை பார்த்து, அந்த எழுத்த வீட்டு பையன் ராம் இருக்கானே, அவன் மாதம் 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறானா. நேத்து நான் டீ கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்திருந்தவங்க எல்லாரும் ராமு புராணத்தை தான் பேசுனாங்க. +2 முடிச்சுட்டு கவர்மெண்ட் உத்தியோகத்துல மாசம் 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறானா என்று வந்திருந்தவர்கள் எல்லாம் அவனை பற்றி பேசி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. நீயும் தான் அந்த பரீட்சையை எழுதுற. ஆனா நீ எழுதுற எழுதுற எழுதிக்கிட்டே தான் இருக்க. எப்பதான் நீ அந்த பரீட்சையை எழுதி பாஸ் பண்ண போறியோ தெரியல. அதை கேட்டதும் மருமகள் ராதா, ஆனா இவரும் கவர்மெண்ட் உத்தியோகம் தானே, மாசம் 40,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறார். அடுத்தவன் எவ்வளவு சம்பளம் வாங்கினா நமக்கு என்ன மாமா, அவனோட நேரம். +2 முடிந்ததும் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் மாதம் 60,000 ரூபாய் சம்பளத்தில் போய் சேர்ந்துட்டாரு. அதே மாதிரியே நமக்கும் அமையணும்னா அது எப்படி முடியும்? அது மட்டுமல்ல, அவருக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு ரொம்ப ஆசை என்றாள். அதை கேட்டதும் மாமியார் மரகதம், வெளிநாடா? நாங்க ரெண்டு பேரும் வச்சிருக்கிறது ஒத்த புள்ள. ஒத்த புள்ளைய வெளிநாட்டுக்கு தாரவாக்கு கொடுத்துட்டு இவ்வளவு பெரிய வீட்டுல ஒருத்தர் முஞ்சிய ஒருத்தர் பார்த்துட்டு எத்தனை நாள் இருக்க முடியும்? என் புள்ள எங்க பேச்ச கேட்டதாலதான் இன்னைக்கு கவர்மெண்ட்ல 40,000 ரூபாய் சொலைய சம்பளம் வாங்குறான். இந்த பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டா அவனுக்கு 20,000 ரூபாய் அதிகமா வருமானம் கிடைக்கும். இதை நாங்க சொல்லக்கூடாதா? போற வர்ற எல்லா இடத்துலயும் அந்த ராமுவோட அம்மா முகத்துல என்னால முழிக்க முடியல கார்த்திக். ஜாட மாடையா அவ என்னை குத்தி காட்டி பேசுறதும் நக்கல் அடிக்கிறதும் அப்பப்பா என்னால தாங்க முடியல. கார்த்திக், நீ எப்படியாவது இந்த முறை அந்த பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணி அவனுக்கு சமமா நீயும் ஒரு அரசாங்க உத்தியோகத்துல உட்காரணும் என்றாள். அதை கேட்டதும் கார்த்திக், நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன், இந்த முறை நான் கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன் என்றான். உடனே நடேசன், பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிடுவேன்னு சொல்லக்கூடாது, பாஸ் பண்ணணும். ஏமா எனக்கு கொஞ்சம் ரசத்தை ஊத்து என்று சொன்னதும் கார்த்திக் ஆசையாக சாப்பிட அமர்ந்தவன் தன் பெற்றோரின் பேச்சால் அவன் வயிறு குளிர்ந்து போனது. உடனே சாப்பாட்டை கூட முழுமையாக சாப்பிடக்கூட முடியாமல் பாதியிலேயே எழுந்ததும் அதை கவனித்த மாமனார் நடேசன், எதுக்காக இப்போ சாப்பாடு சாப்பிடாம பாதியிலேயே எழுந்திருக்கிற? இவ்வளவு சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்ததெல்லாம் இப்படி குப்பையில கொட்டுறதுக்கா? இல்ல மாமா, பரிமாறும்போதே அவர் போதும்னு சொன்னாரு. நான் தான் அவர் பேச்ச கேட்காம நிறைய பரிமாறிட்டேன். அதனாலதான் அவரால் சாப்பிட முடியல போல பரவாயில்ல, என்னங்க உங்க தட்டுல இருக்கிற சாப்பாடை நான் சாப்பிட்றேன், நீங்க எழுந்து கை கழுவுங்க என்றாள். அதை கேட்டதும் மாமியார் மரகதம், எதுக்கு? அதெல்லாம் முடியாது கார்த்திக், உன் தட்டுல இருக்கிற சாப்பாட்டை நீ தான் சாப்பிடணும், முதல்ல சாப்பிடு என்று குரலை உயர்த்தி பேசியதும் எதுவும் பேசாமல் கார்த்திக் படபடவென்று சாப்பாட்டை வாயில் போட்டு முழுங்கினார். அன்று இரவு அறை முழுவதும் குளிரூட்டப்பட்டிருந்த காரணத்தினால் நடு இரவு வேளையில் குளிர் தாங்க முடியாத மருமகள் ராதா போர்வையை எடுப்பதற்காக எழுந்திருத்தாள். அங்கே இருளில் போர்வையை போர்த்தியபடி கைபேசி ஒளியில் கையில் ஒரு புத்தகத்துடன் படித்துக் கொண்டிருந்த தன் கணவன் கார்த்திக்கை பார்த்ததும் அறையின் விளக்கை ஏற்றியவள், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? எதுக்கு உங்களுக்கு பிடிக்காத படிப்ப இப்படி ராத்திரியும் பகலுமா விருப்பமின்றி படிக்கிறீங்க? இது எல்லாம் உங்களுக்கு தேவைதானா? உங்க அப்பா அம்மா கிட்ட எனக்கு இதில் விருப்பமில்லை என்று சொல்ல வேண்டியதுதானே? அதை கேட்டதும் கணவன் கார்த்திக், எனக்கும் சொல்லணும்னு ஆசைதான், ஆனா என்ன பண்ண, சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா அம்மா ஸ்கூல் குழந்தைங்களை நடத்துற மாதிரி என்னை ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் நடத்துறாங்க. அதனால எங்க அப்பா அம்மா கிட்ட எனக்கு பிடிச்சத கூட என்னால தைரியமா சொல்ல முடியல. சரி, இது என்னோட நிலைமை, உனக்கு சொல்லி என்னால புரிய வைக்க முடியாது பாரு. இன்னும் ஒரு 10 பக்கம் மட்டும்தான் பாக்கி இருக்கு, நீ பேசாம போய் படுத்து தூங்கு, நான் முடிச்சுட்டு தூங்குறேன் என்றார். மறுநாள் காலை வீட்டில் உள்ள அனைவரும் உறவினர் திருமணத்திற்கு செல்வதற்காக தயாராகிக் கொண்டிருந்தனர். ராதா தன் கணவனுக்கு ஆசையாக தான் வாங்கி வந்த டி-ஷர்ட் மற்றும் பேண்டை அவன் கையில் கொடுத்து போட சொல்லி அழகு பார்த்தாள். பின்பு இருவரும் சேர்ந்து நின்று புகைப்படங்களை தங்களுக்குள் எடுத்து பரிமாறிக்கொண்டனர். தன் மனைவி தனக்கு பரிசளித்த உடையை அணிந்தபடி மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த கார்த்திக்கை பார்த்த மாமியார் மரகதம், என்ன ட்ரெஸ் இது? யாரோட செலெக்ஷன்? இல்லம்மா, ராதாதான். ஏண்டா ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தா எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு கிளம்புறோம், இப்படியா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? முதல்ல இதை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு நான் எடுத்து வச்சிருக்கிற பட்டு வேட்டி பட்டு சட்டையை மாட்டிக்கிட்டு வா என்று அவள் கடுகு போல் வெடித்து தள்ள உடனே மாமனார், ஆமா ஆமா, இது என்ன ட்ரெஸ்ஸு? சோளக்காட்டு பொம்மைக்கு மாட்டி விட்ட மாதிரி இருக்கு. உங்க அம்மா சொன்னது சரிதான், இதை போட்டு போனா சொந்தக்காரங்க எல்லாம் உன்னை பார்த்து சிரிப்பாங்க. மெத்தை மேல என்னோட பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் இருக்கு, அதை போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு கிளம்பு என்றார். பின்பு தன் பெற்றோரிடம் எதுவும் பேச முடியாத கார்த்திக் தயங்கியபடியே மேலே தன் ரூமுக்கு சென்றான். அங்கே தன் மனைவி ராதாவை பார்த்ததும், என்னங்க உங்க அம்மா நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல. இல்லையே அம்மா அப்படி ஒன்றும் சொல்லலையே, எனக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கூட பிடிக்கல, அங்கே இங்கே கொஞ்சம் குத்துது, எனக்கு இதை போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாவே இல்லை என்று கார்த்திக் சமாளிக்க, எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு, நீங்க ஒன்றும் புதுசா எனக்கு காது குத்த வேண்டாம், நீங்க கீழே பேசுனது மாடியில இருக்கிற எனக்கு கேட்டுச்சு. இப்ப என்ன, இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டு பேரும் உள்ள போற மாதிரி இருக்கிற உங்க அப்பாவோட ஜிப்பாவை மாட்டிக்கிட்டு கல்யாணத்துக்கு கிளம்பணும். என்னங்க, உங்களுக்கு இந்த கட்டம் போட்ட சட்டையும் இந்த தொலதொல பேண்டும் வேண்டாம், உங்களுக்கு கொஞ்சம் கூட பொருத்தமா இல்லை. எத்தனை பேர் உங்க ஆபீஸ்ல இதை பார்த்து கேலி பண்றாங்க. நீங்க எத்தனை முறை என்கிட்ட அதை சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. இதை கூடவா உங்களால உங்க அப்பா அம்மா கிட்ட எடுத்து சொல்ல முடியாது? அவங்க அந்த காலத்து மனுஷங்க. அந்த காலத்துல இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப ஃபேமஸ். ஆனா அதே ட்ரெஸ்ஸு இந்த காலத்துல போட்டா பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? காலத்துக்கு ஏற்றாற் போல நாமளும் நம்ம நடை உடை நாகரிகத்தை மாற்றிக்கிறணுங்க. இதை நீங்க தான் உங்க அப்பா அம்மாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். ஆனா நீங்க உங்க அப்பா அம்மா சொன்னதுக்கெல்லாம் பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டுறீங்க. இப்படியே போனீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல உங்க அம்மாவுக்கு நீங்க அடிமை புத்திரன் என்று உங்க வாழ்க்கையே அடமானம் வைத்து விடுவீங்க, பார்த்துக்கோங்க என்று கோபமாக பேசிவிட்டு சென்றாள். ராதா அங்கிருந்து சென்ற பின்பு மெத்தையின் மேல் வைத்திருந்த தனது தந்தையின் உடையை போட்டுக்கொண்டு கண்ணாடியின் முன்பு நின்று பார்த்ததும் கார்த்திக்கின் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. பாருடா, இந்த காலத்துல இப்படியும் ஒரு ஆளா? இவனுக்கு சைக்கிள் கூட ஓட்டத் தெரியாது. 33 வயசுலயும் இவனை ஆபீஸ்ல டிராப் பண்ண அவங்க அப்பா வர. இந்த கதைய நாம எங்கேயாவது கேட்டிருப்போமா? தொல தொலன்னு ஒரு சட்டை, ஒரு பேண்ட்டு, நெத்தி நிறைய விபூதி சந்தனம். இவனும் இவன் ஆளும். நல்ல வேளை இவனுக்கு இவங்க அப்பா அம்மா பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. இவன் மட்டும் ஒரு பொண்ணை லவ் பண்ணி இருந்தா கண்டிப்பா இவன் முகத்தை பார்த்துட்டு அந்த பொண்ணு இவனை வேணாம்னு சொல்லிட்டு தான் போயிருக்கோம் என்று தன்னுடன் தன் அலுவலகத்தில் வேலை செய்கின்ற ஒவ்வொருவரும் இவ்வாறு தன்னை கேலி செய்வதை அப்போது கார்த்திக் நினைத்து பார்த்தான். அப்போது கார்த்திக்கின் நினைவுகள் அவனின் குழந்தை பருவத்திற்கு அவனை அழைத்துச் சென்றது. கார்த்திக் நடேசன் மற்றும் மரகதம் இருவருக்கும் ஒரே மகன். நடேசன் மற்றும் மரகதம் இருவரும் பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்த காரணத்தினால் தன் மகன் கார்த்திக்கை வீட்டிலிருந்து தங்களால் பார்த்து கொள்ள முடியாத காரணத்தினால் தங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும் போதும் என்று முடிவு செய்தனர். அதன் பிறகு பள்ளி குழந்தைகளை கண்டிப்புடன் நடத்துவது போல தன் மகன் கார்த்திக்கின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் உற்று நோக்கி மிகவும் கண்டிப்புடனும் அக்கறையுடனும் நடந்து கொண்டனர். இதனால் அவன் மிகவும் பயந்த சுபாவத்துடன் வளரத் தொடங்கினான். இதை புரிந்து கொள்ளாத அவனது பெற்றோர்கள் அவன் விருப்பம் என்ன என்று கூட கேட்காமல் அவனை சுயமாக சிந்திக்க கூட விடாமல் தடுத்தனர். அவன் உடுத்துகின்ற உடையிலிருந்து தூங்க செல்லும் நேரம் வரை அனைத்தும் கார்த்திக்கின் பெற்றோரின் சொல்படியே நடக்க வேண்டும் என்று நினைத்தனர். இதனால் கார்த்திக் சிறு வயதிலிருந்தே மிகவும் பயந்த சுபாவத்துடன் மற்றவர்களிடம் நடந்து கொள்வான். தன்னை எதிர்த்து யாரேனும் பேசினால் கூட அவர்களை எதிர்ப்பதற்கு கூட அவனுக்கு தைரியம் கிடையாது.
ஆனால் மனைவி ராதா திருமணமான ஒரு சில மாதங்களிலேயே தன் கணவனின் இத்தகைய சூழ்நிலையை புரிந்து கொண்டாள். அதனால் அவனை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். அன்று கார்த்திக் மற்றும் ராதா இருவரும் நைட் ஷோ செல்வதற்காக தயாராகி மாடியிலிருந்து கீழே இறங்கி சமையலறையில் நின்று கொண்டிருந்த தன் பெற்றோரை பார்த்து, அம்மா, நாங்க ரெண்டு பேரும் படத்துக்கு போறோம். என்னது படத்துக்கா? மணி இப்போ 8. 8 மணிக்கு மேல இந்த வீட்டை விட்டு யாரும் வெளியே போகக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? இப்ப நீங்க படத்துக்கு போனா எத்தனை மணிக்கு வீட்டுக்கு திரும்ப வருவீங்க? ஆமா ஆமா, இந்த நேரத்துல அவன் அவன் குடிச்சிட்டு ரோட்ல பண்ற அலும்பெல்லாம் நாமளும் பார்க்க தானே செய்யறோம். 8 மணிக்கு மேல யாரும் வெளியே போகக்கூடாது, அதான் உங்க அம்மா சொல்லிட்டாளே, போங்க முதல்ல என்று மாமனார் நடேசன் கூறியவுடன் மருமகள் ராதா, மாமா, எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்ல. குழந்தை வந்த பிறகு எங்களால இப்படி சுதந்திரமா வெளியே போக முடியாது. அது மட்டும் இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இப்ப இல்ல. சின்ன குழந்தைங்க கூட இந்த நேரத்துல வெளியே படுக்கிறது இல்லையா? உடனே நடேசன், ஏமா நீ கார்த்திக்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டா இந்த பூமியில நடக்கிற தப்பு எல்லாம் உடனே நின்னுருமா? நான் என் புள்ளைய ஸ்கூலுக்கு போகும்போது கூட அவன் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பதட்டத்துல என் ஸ்கூட்டில தான் கொண்டு போய் விடுவேன். அவ்வளவு ஏன், இப்ப கூட அவன் மேல இருக்கிற அக்கறையால தான் நானே தினமும் அவனை ஸ்கூட்டில கொண்டு போய் ஆபீஸ்ல விட்டுட்டு வர்றேன். ஆனா நீ என்னன்னா 8 மணிக்கு மேல அவனை அழைச்சிட்டு வெளியே போகணும்னு சொல்ற. அதை கேட்டதும் ராதா, அவர் ஒன்னும் சின்ன குழந்தை இல்லையே, அவருக்கும் வயசு இப்போ 33 ஆகுது. இந்த வயசுல யாரும் சினிமாவுக்கு போனதே இல்லையா? நாளைக்கு அவரும் ஒரு அப்பாவா அவர் குழந்தைய வெளியில் அழைச்சிட்டு போகணுமே, ஸ்கூட்டர்ல போகணும், அவரும் தனியா பைக்கெல்லாம் ஓட்ட கத்துக்கணும் தானே. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவரை உங்க கைப்பிடியிலேயே வச்சிருக்க முடியும் என்றதும் கோபமான மாமியார் மரகதம், பாருமா, நீ ரொம்ப அமைதியான பொண்ணு, எங்க குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுன்னு நினைச்சுதான் நாங்க உன்னை என் பிள்ளைக்கு கல்யாணம் செஞ்சு வச்சோம். ஆனா நீ என்னன்னா அவனை எதுவும் பேச விடாம நீயே பேசிட்டு இருக்க. என் புள்ள ரொம்ப தங்கமான புள்ள, நீ அவனை கெடுத்துறாத என்று கூறியவுடன் கார்த்திக், இல்லம்மா, நான் படத்துக்கு போக ஏற்கனவே 2 டிக்கெட் புக் பண்ணிட்டேன். எங்க கிட்ட சொல்லாம நீ எதுக்குடா டிக்கெட் புக் பண்ண? 8 மணிக்கு மேல இந்த வீட்டை விட்டு யாரும் வெளியே போகக்கூடாது, இதுதான் இந்த வீட்டு சட்டம். நீங்க அதுக்கு மேல படத்துக்கு போறதா இருந்தா நாளை காலையில 2 பேரும் சேர்ந்து போங்க. முதல்ல இப்போ அவங்க அவங்க ரூம்ல போய் தூங்குங்க என்று கூறியதும் எதுவும் பேசாமல் கார்த்திக் தன் மனைவி ராதாவை அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்றார். அங்கே கோபமான தன் மனைவியை சமாதானம் செய்ய முயற்சித்த கார்த்திக் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தான். அந்நேரம் ராதா, உங்க அம்மா சொன்ன உடனே டிக்கெட்டை கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டுட்டீங்க, தெரியாம தான் கேட்கிறேன். இந்த நேரத்துல புதுசா கல்யாணம் பண்ண யாரும் அவங்க மனைவியை அழைச்சிட்டு படத்துக்கு போனதே இல்லையா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை எப்படி கிண்டல் பண்றாங்க தெரியுமா? உன்னோட கணவருக்கு ஒரு பைக்கு கூட ஓட்ட தெரியாதா?
ஏன் அவர் இந்த வயசுல இப்படி ட்ரெஸ் பண்றாரு? அவங்க கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு எனக்கே தெரியல என்று அவள் கோபமாக கத்திக் கொண்டிருக்க கார்த்திக் எதுவும் பேசாமல் மௌனமாக அமர்ந்திருந்தார். ஏதாச்சும் பேசுங்க, நான் ஒருத்தி இங்க கத்திக்கிட்டு இருக்கேனே, அது உங்க காதுல விழலையா? இன்னும் எத்தனை நாள் தான் உங்க அப்பா அம்மா பேச்சுக்கு தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டுவீங்க? ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க கூட தைரியமா இருக்கும், ஆனா நீங்க என்று அவள் கேட்டதும் கார்த்திக் உருக்கமான குரலுடன் கண்கள் கலங்கியபடி, எனக்கும் மற்ற ஆண்கள் போல ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. எனக்கு இப்ப நான் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல. ஆனா இதை எங்க அப்பா அம்மா கிட்ட என்னால தைரியமா சொல்லக்கூட முடியல. எனக்கு எங்க அப்பா அம்மாவை பார்த்து மட்டும் பயம் இல்லை. அலுவலகத்தில் என் கூட வேலை செய்யற யாராவது என்னிடம் குரலை சற்று உயர்த்தி பேசினால் கூட அவர்களை எதிர்த்து எனக்கு கேள்வி கேட்பதற்கு கூட தைரியம் இல்லை. சின்ன வயசுல இருந்தே கண்டிப்பு என்கிற பெயரில் என்னை எங்க அப்பா அம்மா பூட்டி வச்சதால ஒரு சிறு குழந்தைக்கு இருக்கிற தைரியம் கூட 33 வயதாகி சம்பாதிக்கிற எனக்கு இல்லாம போச்சு. நீ சொன்னதும் சரிதான், ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க கிட்ட இருக்கிற தைரியம் கூட எனக்கு இல்ல. இதை நினைக்கும் போது எனக்கே என் மேல கோபமா வருது. ஆனா நான் என்ன செய்ய என்று அவன் பேசியதும் ராதாவின் மனம் கலங்கி போனது. தன் கணவனை அவனது இயலாமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். உடனே அதற்கு முட்டுக்கட்டை போட நினைத்த ராதா, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி என்று கார்த்திக் கேட்டதும், இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இந்த சூழ்நிலை மாறாது. நாம தனியா போறதை தவிர வேற வழியே இல்லை. உடனே கார்த்திக், அது எப்படி முடியும்? 2 நிமிஷம் எங்க அம்மா கூப்பிட்ட குரலுக்கு நான் பதில் கொடுக்கவில்லை என்றால் நேரா ரூமுக்கு வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பா என்ன தனி குடித்தனம் எல்லாம் அனுப்ப அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க. இப்ப யாரு தனி குடித்தனம் போகணும்னு சொன்னா? தனி குடித்தனம் நாம போனா மட்டும் உங்க அப்பா அம்மா நம்மள சும்மா விட்டுருவாங்களா? உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு ரொம்ப ஆசைதானே? எத்தனை முறை இதை பற்றி என்னிடம் சொல்லி இருப்பீங்க. நீங்க ரொம்ப நல்லா படிக்கிற பையன் வேற. உங்களுக்கு சவுண்ட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு ஆசைதானே? என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி யூகேல வேலை செய்யறா. அவ மூலமா நீங்களும் நானும் வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டுக்கா? அது எப்படி முடியும்? எங்க கிட்ட பாஸ்போர்ட் எதுவும் இல்லையே. பாஸ்போர்ட் எடுக்கிறதா இருந்தா கூட போலீஸ் வெரிஃபிகேஷன் அது இதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கே. அதையெல்லாம் மீறி எப்படி என்னால இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போக முடியும்? எங்க அப்பா அம்மா இதுக்கெல்லாம் சம்மதிப்பாங்களா? கண்டிப்பா மாட்டாங்க. நான் ஊருக்கு போயிட்டா அவங்கள பார்த்துக்க இந்த ஊர்ல வேற யாரும் இல்லை.
அதற்காகவே எங்க அப்பா அம்மா கண்டிப்பா உன் கூட என்ன வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க என்று கார்த்திக் கூறியதும் ராதா, இங்க பாருங்க, உங்களுக்கு வேணும்னா உங்க அப்பா அம்மா மேல பயம் இருக்கலாம். ஆனா எனக்கு அப்படி இல்லை. எனக்கு பாஸ்போர்ட் எல்லாமே இருக்கு. நீங்க வரதா இருந்தா வாங்க, இல்ல நான் கிளம்பி தனியா போறேன். என்ன ராதா, ஏன் இப்படி கோபப்படுற? நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? அப்பா அம்மாவை மீறி நாம எப்படி வெளிநாட்டுக்கு போக முடியும்? எப்படி இருந்தாலும் நாம வெளிநாட்டுக்கு போறத அவங்க கிட்ட சொல்லிதானே ஆகணும் என்று கார்த்திக் கேட்டதும் ராதா, நீங்க சொல்றதும் சரிதாங்க. ஆனா நாம முதல்ல வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஏற்பாடை செய்ய ஆரம்பிப்போம். வெளிநாட்டுக்கு போறதுக்கு 5 நாட்களுக்கு முன்பு நாம வீட்டுல சொன்னா மட்டும் போதும். இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கார்த்திக் மீண்டும் கூற, இங்க பாருங்க, உங்களுக்கு நீங்க தனியா கார் ஓட்டணும்னு ஆசை தானே? ஆமா, அது இந்த ஊர்ல இருந்தா நடக்குமா? வெளிநாட்டுக்கு நாம போனா நாம சொந்தமா கார் வாங்கலாம், நீங்க சொந்தமா கார் ஓட்டலாம், எத்தனை மணிக்கு வேண்டுமென்றாலும் நாம வெளியே போகலாம், எப்ப வேணாலும் வீட்டுக்கு வரலாம். அது மட்டும் இல்ல, 2 வருஷம் படிக்க போறோம், 3 வருஷம் அங்கே இருந்து வேலை செஞ்சு சம்பாதிக்க போறோம். கை நிறைய சம்பாதிச்சு நிறைய பணத்தோட திரும்பவும் நம்ம சொந்த ஊருக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நாம வாழலாம். அதற்குள்ள உங்க அப்பா அம்மா மனசும் மாறிடும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையும் இந்த 5 வருஷத்துக்குள்ள வெளியூருக்கு போய் 4 பேரை பார்த்து பேசி பழகும்போது எல்லாம் தன்னால மறைஞ்சு போகும். ஒரே கல்லுல 2 மாங்கா, என்ன சொல்றீங்க என்று ராதா கூற கார்த்திக் உடனே சரி என்று சம்மதம் சொன்னான். அதற்கு ராதா, நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நீங்க என்னை நம்பி என் கூட நின்னா மட்டும் போதும், நான் சொன்ன மாதிரியே நீங்க நடந்தா மட்டும் போதும் என்று அவள் கேட்டுக்கொண்டதும் கார்த்திக் தன் மனைவி ராதாவை கட்டி அணைத்து கொண்டான். மறுநாள் கார்த்திக் மற்றும் ராதா இருவரும் தாங்கள் வெளிநாடு செல்வதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்தனர். அன்று காலை காலிங் பெல் சத்தம் கேட்டதும் ராதா வீட்டின் கதவை சென்று திறந்தாள். அங்கே இங்க யாரு கார்த்திக்? என்னுடைய கணவர்தான் என்று அவள் கூறியதும், பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தாரா? வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்கோம், கொஞ்சம் கூப்பிட முடியுமா என்று கேட்டதும் ஒரு நிமிடம் என்று கதவை சாத்திவிட்டு தனது அறைக்கு சென்ற ராதா தன் கணவன் கார்த்திக்கிடம், வெரிஃபிகேஷனுக்காக வெளியே போலீஸ் நிக்கிறாங்க. அவள் சொன்னதை கேட்டதும் கார்த்திக் பயத்தில், இந்த நேரமா பார்த்து அப்பா அம்மா 2 பேரும் வீட்டில் இருக்காங்களே, பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக தான் நம்ம வீட்டுக்கு அவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சா வீட்டில் ஒரு பிரளயமே வரும், இப்ப நான் என்ன செய்யறது என்று பதட்டத்தில் புலம்பினான். உடனே ராதா, இங்க பாருங்க, நான் உங்க அப்பா அம்மா ரூமுக்கு போய் அவங்கள வெளியே வராம சமாளிக்கிறேன். அதுக்குள்ள எப்படியாவது வெரிஃபிகேஷனை முடிச்சு அவரை சீக்கிரத்துல இங்கிருந்து அனுப்ப பாருங்க என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக தன் மாமனாரின் அறைக்கு வந்தாள். அங்கே துணியை மடித்து வைத்துக் கொண்டிருந்த தன் மாமியார் மற்றும் மாமனாரை பார்த்து, நீங்க 2 பேரும் தலைமை ஆசிரியராக இருக்கும்போது நீங்க உங்க மாணவர்கள் கிட்ட கண்டிப்போட நடந்துப்பீங்கன்னு கார்த்திக் சொன்னாரு. அப்படியா என்று அவள் கேட்டதும் இருவரும் தங்களின் பள்ளி வாழ்க்கையை புகழ்ந்து தள்ளி கொண்டிருந்தனர். கதவை திறந்து வெளியே வந்த கார்த்திக் அங்கே நின்று கொண்டிருந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து, சொல்லுங்க சார், என்ன வேணும் என்று கேட்டதும், என்னய்யா, நீ இதுக்கு முன்னாடி ஏதாவது தப்பு பண்ணிட்டியா என்ன? இல்லையே இல்லையே என்று பதட்டத்தில் கூற, பொறவு ஏன் முகமெல்லாம் இப்படி வேர்த்து கொட்டுது? இல்ல சார், எனக்கு சின்ன வயசுல இருந்தே போலீஸ்காரங்களை பார்த்தா ரொம்ப பயம். நீங்க வேற காக்கி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பெரிய மீசையெல்லாம் வச்சிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு சார் என்று அவன் கூறியதும், ஆமா ஆமா, எங்களை மாதிரி போலீஸை பார்த்தா இப்படிதான் பயம் வரணும். ஆமா, உன் பேர் என்ன என்று கேட்டதும் கார்த்திக், உங்க அம்மா பேரு மரகதம், அப்பா பேரு நடேசன், மனைவி பெயர் ராதா தானே? ஆமா சார். ஆனா எனக்கு என்னமோ உன் முகத்தை பார்த்தா ஒரு நம்பிக்கையே வரல. நீ ஏதோ தப்பு பண்ணிருப்பியோன்னு எனக்கு தோணுது. உன் திருட்டு மொழியும் உன் கையும் காலும் நடுங்கிறத பார்க்கும்போது கண்டிப்பா நீ ஏதோ தப்பு செஞ்சிருக்க. முதல்ல உங்க அப்பாவை கூப்பிடு. அவரை நேர்ல பார்க்காம என்னால இதுக்கு ஓகே சொல்ல முடியாது. ஐயையோ சார், அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரையெல்லாம் நீங்க பார்க்க முடியாது என்று கார்த்திக் கூறியதும், ஏயா உங்க அப்பாவை நான் ஏன் பார்க்க முடியாது? சரி, அவரால் வெளியே தானே வர முடியாது, நான் அவரை உள்ள போய் பார்க்கறேன். ஐயையோ சார், எங்க அப்பாவுக்கு அம்மா போட்டிருக்கு. எங்க அப்பாவுக்கு மட்டும் இல்ல, இந்த தெருவில் இன்னும் 8 வீட்டில் அம்மா போட்டிருக்கு. தொத்து வியாதி சார். நீங்க கிட்ட போனீங்கன்னா வியாதி உங்களுக்கும் தொத்திக்கும் என்றதும் காவல்துறை அதிகாரி, இதை நீ முன்கூட்டியே சொல்லக்கூடாதா? சரி, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போ என்று அங்கிருந்து கிளம்பி சென்றார். பின்பு ஒரு வாரத்திற்குள் கார்த்திக் மற்றும் ராதா இருவருக்கும் வெளிநாடு செல்வதற்கான அனைத்தும் தயாராகவே தங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் தேவையான உடை மற்றும் பாத்திரங்களை வீட்டிற்கு தெரியாமல் வாங்கி பதுக்கி வைத்தனர். அன்று வெளிநாடு செல்வதற்கான டிக்கெட் வந்தவுடன் ராதா மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். பின்பு ராதா மற்றும் கார்த்திக் இருவரும் நடேசன் மற்றும் மரகதத்தை பார்த்து, அம்மா, நாங்க வெளிநாடு போறோம். வருகின்ற 25ஆம் தேதி எனக்கு டிக்கெட். நானும் ராதாவும் 5 வருஷத்துக்கு வெளிநாட்டில் இருக்கலாம் என்று முடிவு செஞ்சிருக்கோம். அதை கேட்டதும் நடேசன், வெளிநாடா? இப்ப எதுக்கு தேவையில்லாம வெளிநாட்டுக்கு போகணும்? உனக்காக தானே நாங்க பாடுபட்டு இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கோம். இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, கையில கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்கு, மாசமான சொலையா 40,000 ரூபாய் சம்பளம் உனக்கு வருது. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? நீங்க 2 பேரும் வெளிநாடு போயிட்டா வயசான காலத்துல நானும் அவளும் ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கணுமா? எங்க 2 பேருக்கும் ஏதாவது ஒண்ணுன்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க கூட இந்த வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்களே என்று நடேசன் புலம்ப உடனே மரகதம், என்ன திடீர்னு வெளிநாட்டுக்கு போறதா சொல்ற? டிக்கெட் வேற வந்துருச்சுன்னு சொல்ற? உனக்கு பாஸ்போர்ட்டே இல்லையே.
அப்புறம் எப்படி உன்னால வெளிநாட்டுக்கு போக முடியும்? இல்லம்மா, நான் பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்டேன். பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்டியா? அப்படின்னா எங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம நீ திருட்டு வேலை பார்த்திருக்கியா? இங்க பாருடா, என்னால உன்னை வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்ப முடியாது. 5 வருஷம் என்ன, 5 நிமிஷம் கூட என்னால உன்னை தனியா வெளியே எங்கேயும் அனுப்ப முடியாது. வெளிநாட்டுல தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு நமக்கு யார் இருக்கா? யாரை நம்பி உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்ப? இப்ப என்ன, நம்ம கிட்ட காசு பணம் இல்லையா? நீ வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சுதான் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தணுமா என்ன? இது எல்லாம் உன்னோட வேலை தானே? நல்லா இருந்த புள்ளைய கெடுத்துட்டியே என்று தன் மருமகளை பார்த்து கோபித்து கொண்டாள். உடனே நடேசன், அதெல்லாம் முடியாது, வெளிநாட்டுக்கெல்லாம் போகவே கூடாது, முதல்ல டிக்கெட்டை கிழிச்சு குப்பையில போடு என்று கோபமாக பேசிவிட்டு மரகதத்தை அழைத்து கொண்டு வெளியே சென்று விட்டார். பின்பு தங்களின் அறைக்கு சென்ற கார்த்திக் மற்றும் ராதா, நான் அப்பவே சொன்னேன் இது எல்லாம் ஒத்து வராதுன்னு, நீ தான் கேட்கல. நாளைக்கே நான் என்னோட லீவை கேன்சல் பண்ணிட்டு திரும்பவும் வேலையில போய் ஜாயின் பண்ணிடலாம்னு முடிவு செஞ்சிருக்கேன் என்று கார்த்திக் கூறியதும் ராதா, இங்க பாருங்க, உங்க அப்பா அம்மாவை பார்த்ததும் மாத்தி பேசாதீங்க. உங்க அப்பா அம்மா எப்படியும் நாம ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போக சம்மதிக்க மாட்டாங்கன்னு ரெண்டு பேருக்கும் முன்கூட்டியே தெரிஞ்சது தானே. அதனால தானே 15ஆம் தேதி ஊருக்கு போறத 25ஆம் தேதி போறதா பொய் சொன்னோம். இனிமே அவங்க கிட்ட சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கண்டிப்பா நாம ரெண்டு பேரும் ஊருக்கு போக அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. அதனால 15ஆம் தேதி நாம அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எதுவும் சொல்லாம இந்த வீட்ல இருந்து கிளம்பி போறதுதான் சரி என்று அவள் கூறியதும் கார்த்திக்கும் அதற்கு சரி என்று சம்மதம் தெரிவித்தார். அன்று இரவு நடேசன் மற்றும் மரகதம் இருவரும் உறங்கிய பின்பு தங்களின் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டுக்கு செல்வதற்காக தயாராகிக் கொண்டிருந்தான். அந்நேரம் ராதா, டாக்ஸி இங்க வந்தா சத்தம் கேட்டு ரெண்டு பேரும் எழுந்திருச்சிருவாங்க, அதனால நாம கொஞ்ச தூரம் போய் டாக்ஸி எடுத்துக்கலாம் என்று அவள் சொல்லிக்கொண்டே தனது கையில் இருந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினாள். ஆனால் கணவன் கார்த்திக் தனது இரண்டு கைகளிலும் பெட்டியுடன் தன் வீட்டை மேலும் கீழும் பார்த்தபடி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தான். திரும்பி பார்த்த ராதா, என்னாச்சு, ஏன் அங்கேயே நிக்கிறீங்க, போகலாம் வாங்க என்று அவள் கூறியதும் கார்த்திக், ஒரு நிமிடம் உள்ளவா. என்னங்க, உள்ள போனா உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிரும், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், வேண்டாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, முதல்ல நீ உள்ளவா என்று அவள் கையை பிடித்து கொண்டு உள்ளே சென்றான். அங்கே உறங்கிக் கொண்டிருந்த தன் பெற்றோரை தட்டி எழுப்பினான். தூக்கத்திலிருந்து விழித்தவர்கள் கண்ணை கசக்கிக் கொண்டு மெதுவாக தங்கள் கண்களை திறந்து பார்த்தபோது கையில் பெட்டியுடன் ஊருக்கு செல்வதற்காக தயாராகி நின்ற தன் மகனை பார்த்ததும் தந்தை நடேசனின் கோபம் இன்னும் சற்று அதிகமானது.
கையில என்ன பெட்டி என்று கேட்டதும் கார்த்திக், நாங்கள் 25ஆம் தேதி ஊருக்கு போகல, நாளைக்கு தான் நாங்க ஊருக்கு போறோம். அதை கேட்டதும் நடேசன், என்னை கேட்காமல் எப்படி நீ வெளிநாட்டுக்கு போக முடிவு செய்யலாம் என்று கோபமாக பேசியவன் கார்த்திக்கை அடிக்க கை ஓங்கினான். அதை பார்த்ததும் பொறுத்து கொள்ள முடியாத மருமகள் ராதா தன் மாமனார் நடேசனை பார்த்து, இன்னும் எத்தனை நாள்தான் அவரை சுயமா சிந்திக்க விடாம உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அடக்கி வச்சிருப்பீங்க என்று கோபத்தில் கத்த, அதை பார்த்த மாமியார் மரகதம், இப்ப கூட அவன் எதுவும் பேசாம உனக்கு பின்புதான் நிக்கிறான், நீதான் அவனை ஏதேதோ சொல்லி அவனை இந்த முடிவு எடுக்க வச்சிருக்க, நல்லா இருந்த பையனை இப்படி மாத்திட்டாளே என்று கண்களில் கண்ணீர் வடிய பேசியதும் ராதா தன் கணவன் கார்த்திக்கை பார்த்து, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? நான் அப்பவே சொன்னேன், கண்டிப்பா இவங்க நாம ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போறதுக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு, நீங்க தான் கேட்கல. பாருங்க, உங்களால இவங்க என்னை என்னென்ன பேச்சு பேசுறாங்கன்னு பாருங்க என்று புலம்பி தள்ளியதும் கார்த்திக், நான் வெளிநாட்டுக்கு போறதா முடிவு செஞ்சிருக்கேன், நான் வெளிநாட்டுக்கு போக தான் போறேன். ஆனா 33 வருஷமா என்னை நீங்க வளர்த்திருக்கீங்க, என்னை படிக்க வச்சு ஒரு சர்க்கார் உத்தியோகத்தை எனக்கு வாங்கி கொடுத்தது நீங்க தான். அப்படி இருக்கும்போது உங்களிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்னால வெளிநாட்டுக்கு போக முடியாது. அதற்கு என் மனமும் இடம் கொடுக்காது. இப்ப கூட எனக்கு நான் போட்டு இருக்கிற இந்த ட்ரெஸ் பிடிக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் என்னால வைக்க முடியல. 4 பேருக்கிட்ட பேசுறதா இருந்தா கூட பயமா இருக்கு. எல்லாரும் பைக்கில் அவங்க ஒய்ஃபை அழைச்சிட்டு போறத பார்க்கும்போது 33 வயசுல எனக்கு ஒரு லைசன்ஸ் கூட இல்லையே என்று நினைக்கும்போது என்னால் அதை தாங்கிக்க முடியல. எனக்கு சவுண்ட் இன்ஜினியரிங் தான் பிடிச்சிருக்கு என்று நான் உங்ககிட்ட சொன்னபோது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்கும் என்று சொன்னீங்க. பிறகு எதிர் வீட்டுக்காரர் +2 முடிச்சுட்டு 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான், நீ இன்னும் 40,000 ரூபாய் தானே சம்பளம் வாங்குறேன்னு என்னை திரும்பவும் ஒரு அரசாங்க பரீட்சை எழுத சொன்னீங்க. எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம வேறு வழி இல்லாம நானும் அதை படிக்க ஆரம்பித்தேன். இப்படி என்னோட வாழ்க்கையில எல்லா முடிவையும் நீங்க தான் எடுத்தீங்க. இனிமேலாவது என்னோட வாழ்க்கையில எனக்கு என்ன தேவை என்பதை நானே முடிவு செய்கிறேன். நானும் இந்த சமுதாயத்தில் மற்ற மனிதர்கள் போல சுதந்திரமா வாழ ஆசைப்படுறேன். என்னோட முடிவை நானே எடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 5 வருடம் மட்டும்தான். இந்த 5 வருடம் முடிந்ததும் நான் திரும்பவும் இங்கே தான் வருவேன். நீங்க 2 பேரும் உங்களை நான் தனியா தவிக்க விட்டு போறதா எதுவும் நினைக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஃபோன் பண்ணா மட்டும் போதும். நான் உங்களை பார்க்க உடனே ஓடி வருவேன் என்று சொல்லிவிட்டு தனது பெட்டிகளை எடுத்துக்கொண்டு தன் மனைவியுடன் வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். கார்த்திக் அங்கிருந்து சென்ற பின்பு மரகதம் மற்றும் நடேசன் இருவரும் ஒன்றை புரிந்து கொண்டனர். parenting என்ற பெயரில் குழந்தைகளிடம் அதிகமான கண்டிப்புடனும் அக்கறையுடனும் நடந்து கொள்வது ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு ஒரு குழந்தையை எப்படியெல்லாம் பாதிக்கும் என்பதை புரிந்து கொண்ட நடேசன் மற்றும் மரகதம் இருவரும் தன் மகனின் துன்பத்திற்கு தாங்களே ஒரு காரணமாகி விட்டோமே என்று தன் தவறை நினைத்து வருந்தினர். பொதுவாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குழந்தைகளிடம் parenting என்ற பெயரில் மிகுந்த கண்டிப்புடன் நடந்து கொள்வதை நாம் சில நேரங்களில் பார்த்திருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட வயது வரை மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு குழந்தைகளிடம் நட்புடன் நண்பராக தோழியாக பழக வேண்டியது மிகவும் அவசியம். அதிலும் திருமணத்திற்கு பிறகும் கூட தங்கள் மகனிடம் கண்டிப்பு என்ற ஒன்றை திணிக்கும் போது அது மகனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு செய்யும் என்பதை பெற்றோர்களாகிய ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக குழந்தைகள் வளர்ந்த பிறகு சுயமாக சிந்திக்க, சுயமாக முடிவெடுக்க கற்றுத்தர வேண்டியதும் ஒவ்வொரு பெற்றோரின் கடமைதான். parenting என்ற பெயரில் குழந்தைகளை அதிகமான அக்கறையுடனும் கண்டிப்புடனும் பாதுகாப்பான சூழலில் மட்டுமே வளர்ந்து வரும் ஒரு குழந்தைக்கு வளர்ந்த பிறகு இந்த சமுதாயத்தை எதிர்கொள்வது மிகப்பெரிய கடினமான சவாலான ஒன்றாக இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த கதை. பணத்தை கொடுத்து குழந்தைகள் விரும்பியதை வாங்கித் தருவது மட்டும் parenting கிடையாது. துடுப்பில்லாத படகிலும் பயணம் செய்ய கற்றுத் தருவதுதான் உண்மையான parenting என்ற கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.